அனைவருக்கும் வணக்கம். சனி தோஷம் நீங்க வேண்டுமா? அப்படியானால் இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. இந்த நளன் தமயந்தி கதையை படிப்பதோ அல்லது கேட்பதோ ஒரு பரிகாரம் போல செயல்படுகிறது என்று புராணங்கள் சொல்லுகிறது. சனி தோஷம் இருந்தால் இந்த கதையை தவற விடாதீங்க. ஒரு அடர்ந்த காட்டில் இருந்த குகை ஒன்றில் ஒரு வேட்டை தொழில் செய்யும் தம்பதியர் வசித்து வந்தார்கள். அந்த வேடனின் பெயர் ஆகுன். அவனுடைய மனைவியின் பெயர் ஆகு. அவர்கள் இருவரும் பரஸ்பரம் அன்பும் காதலும் நிறைந்த தம்பதியர். ஒரு நாள் அவர்கள் வாழ்ந்த அந்த காட்டுப் பகுதிக்கு முனிவர் ஒருவர் வருகை தந்தார். ஆகுனும் ஆகியும் அவரை வரவேற்று நன்கு உபசரித்தார்கள். பின் இரவு நேரம் வந்தது. முனிவரும் அவர்களுடன் தங்குமாறு நேர்ந்தது. குகைக்குள் 2 பேர் மட்டும்தான் படுத்து தூங்கும் அளவுக்கு இடமிருந்தது. வெளியிலோ பயங்கர குளிர். ஆனால் அவர்கள் வாழ்ந்த குகையோ மிகவும் சிறியது. அதில் இருவர் மட்டுமே தங்க இயலும். என்ன செய்வது என்று யோசித்த வேடன் தனது மனைவியை தன்னுடன் வெளியே குளிரில் வைத்திருக்க மனமில்லாமல் குகையின் உள்ளே அந்த முனிவர் இருந்தாலும் பரவாயில்லை என்று எண்ணி குகையின் உள்ளே ஒரு ஓரத்தில் அவளும் தூங்கலாம் என்று முடிவெடுத்து அவளை உள்ளே உறங்கச் செய்தான். வேடனோ வெளியில் படுத்து உறங்கிவிட்டான். இதை கவனித்துக் கொண்டிருந்த முனிவர் வேடனுக்கு தன் மனைவியின் மீது இருந்த நம்பிக்கையை எண்ணி வியந்தார். எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன், ஆனால் தனது மனைவி மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்தவன் எவனுமே இல்லை என்று சொல்லி அவர்கள் இருவரையும் ஆசிர்வதித்தார். ஆனால் கர்ம வினையோ என்னவோ, வெளியில் படுத்திருந்த வேடனை மிருகம் ஒன்று அடித்து கொன்றது. அதனை கண்டு பொறுக்காத அவன் மனைவி ஆகு அவனுடைய இறந்து போனாள். இந்த ஜென்மம் இப்படியே முடிந்து போக அடுத்த ஜென்மத்தில் ஆகுன் ஒரு நாட்டின் இளவரசனாகவும் ஆகுகி ஒரு நாட்டின் இளவரசியாகவும் பிறந்தார்கள். அந்த முனிவரோ அன்னப்பறவையாக பிறந்தார். இந்த மறுபிறவியில் நளனும் தமயந்தியும் எப்படி காதலிக்க ஆரம்பித்தார்கள், எப்படி இணைந்தார்கள், இவர்களுக்கு இடையில் என்ன என்ன பிரச்சனைகள் வந்தன என்பதையெல்லாம் இக்கதையில் காண்போம். நளன் சாதாரண குடும்பத்தில் பிறக்கவில்லை. நளன் மிதவ நாட்டினுடைய இளவரசனாக பிறந்து பின்னர் மன்னனாக ஆனார். ஒரு நாள் தன் தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு அன்னப்பறவை ஒன்றை பார்த்தார். அப்போது அந்த அன்னப்பறவை சொன்னது, அழகாய் இருக்கிறாய், அறிவாகவும் இருக்கிறாய், இந்த நாட்டு மக்கள் மீது பாசமாகவும் இருக்கிறாய். நீ திருமணம் செய்து கொள்ள போகிற மகாராணியும் அழகாகவும் அறிவாகவும் இருக்க வேண்டும் அல்லவா? இந்த நாட்டு மக்கள் மீது பாசத்தோடும் இருக்க வேண்டும் அல்லவா என்றது. ஆம் என்றான் நளன். பறவை சொன்னது, உன்னுடைய அழகுக்கு ஏற்ற அழகி விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்திதான் என்றும், அவளை திருமணம் செய்து கொள், நீ அதிர்ஷ்டம் பெறுவாய், உனக்காக நான் தூது செல்கிறேன் என்று கூறியது. இதை கேட்ட நளனுக்கு தமயந்தியை பார்க்காமலேயே அவள் மீது காதல் வந்துவிட்டது. பின் ஒரு நாளில் நளனின் அனுமதியோடு தமயந்தியிடம் தூது சென்றது அந்த அன்னப்பறவை. நளனிடம் பேசியது போலவே தமயந்தியிடமும் பேசியது அன்னப்பறவை. நளனின் அருமை பெருமைகளை எடுத்துரைத்தது. அனைத்தும் கேட்ட பின் தமயந்தியும் நளன் மீது தீரா காதல் கொண்டாள். இவ்வாறு நளனும் தமயந்தியும் ஒருவரை ஒருவர் பார்க்காமலேயே காதல் கொண்டனர். இவர்களின் காதல் பற்றி அறியாத தமயந்தியின் தந்தை பீமன் ஒரு சுயம்வரத்தை ஏற்பாடு செய்தார். அந்த சுயம்வரத்திற்கு பல நாட்டு அரசர்களும் இளவரசர்களும், ஏன் அவர்களோடு போட்டியிட தேவர்களும் கூட கலந்து கொள்ள வந்தார்கள். நளன் தமயந்தி காதல் பற்றி அறிந்த சில தேவர்கள் நளனின் உருவத்தில் உருமாறி வந்திருந்தார்கள். அதில் சனீஸ்வர பகவானும் ஒருவர். இதோடு உண்மையான நளனும் சுயம்வரத்திற்காக வந்திருந்தார். இப்போது தமயந்தியின் முறை. நளனை பார்த்து அவர் கழுத்தில் மாலையிடலாம் என நினைத்து வந்தவள் அங்கு பலர் நளனின் உருவத்தில் இருப்பதை பார்த்து குழப்பமடைந்தாள். ஆனால் தமயந்தியின் காதல் உண்மையான நளனை கண்டு கொள்ள உதவியது. சரியான நளனை கண்டுபிடித்து அவன் கழுத்தில் மாலையிட்டாள். அவர்களது திருமணமும் இனிதாக நடந்து முடிந்தது. இந்த திருமணத்திற்கு பின் நளன் தமயந்தியோடு தனது நாட்டிற்கு திரும்பினான். சுயம்வரத்திற்கு வந்து ஏமாந்து போன அத்தனை தேவர்களுக்கும் கோபம் வந்தது. மற்றவர்களை விட சனீஸ்வர பகவானுக்கு அதீத கோபம் வந்தது. நளனை துயரம் கொள்ள செய்ய சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். இச்சூழலில் நளன் தன் நாட்டுக்கு ராஜாவாக பட்டம் சூட்டப்பட்டார். நளனும் செங்கோல் செலுத்தி ஆட்சியை தொடங்கினார். நல்ல மன்னன் என்ற பெயரையும் வாங்கினார். நள தமயந்தியின் இல்லற வாழ்க்கை இனிதே நடக்க அதன் பயனாக அவர்களுக்கு இந்திரசேனா, இந்திரசேனன் என்ற 2 குழந்தைகள் பிறந்தார்கள். இன்னொரு பக்கம் சனி பகவானோ நளனை பழிவாங்க சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். சனி பகவானை பொறுத்தவரை அவர் ஒரு மனிதனை பிடிக்க அவன் எப்போது தன் கடமையில் இருந்து மீறுவான் என காத்து கொண்டிருப்பார். ஆனால் நளனோ தன் கடமையை சரிவர செய்ததால் அவனை பிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் ஒரு நாள் கோவிலுக்கு சென்ற நளன் தனது கால்களை சரியாக அலம்பாமல் விட, இவ்வளவு பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்காக கழுவ தெரியாதா, அப்படி என்ன அவசரம், இவன் எப்படி தன் நாட்டை சரிவர ஆட்சி செய்வான் என்று சொல்லி சரியாக கழுவாத கால் வழியாக நளனை பிடித்து கொண்டார். ஒருவரது பழக்க வழக்கமே அவருக்கு வரும் துன்பத்திற்கு காரணம். நேரம் சரியாக இருந்தால் அந்த கெட்ட பழக்கம் துன்பத்தை தருவதில்லை. ஆனால் நேரம் சரியில்லை என்றால் அதுவே நம் அழிவுக்கு காரணமாக அமைகிறது.
நளனுக்கும் அப்படி ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அதுதான் சூதாடும் பழக்கம். mahabharat கதை போல இங்கு நளனுடைய கஷ்டத்திற்கும் காரணமாக அமையப்போவது அந்த சூதாட்ட பழக்கமே. நளனது அமைச்சரான புட்கரன் ஒரு நாள் நளனை சூதாட அழைத்தான். சூழ்ச்சியின் மூலம் நளனை தோற்கடித்தான். பின் அவனது நாட்டையும் ஆட்சியையும் பெற்றுக்கொண்டு அவனை காட்டுக்கு வனவாசம் போகும்படி பணித்தான். நளனும் காட்டுக்கு புறப்பட்டான். யாருக்கும் தெரியாமல் எங்கும் அடையாளம் தெரியாதவளாக அடங்கி ஒரு மூலை குடிசையில் வாழ வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்ட தமயந்தி தன்னுடைய இரு குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களை தாய் தந்தையுடன் பாதுகாப்பாக அனுப்பிவிட்டு நளனுடன் புறப்பட்டாள். நளனும் தமயந்தியும் காட்டில் மிகுந்த துயரத்தில் வாழ்ந்தனர். அவர்களுக்கு சாப்பாடு கிடையாது, தண்ணீரும் கிடையாது. வெறும் பசியும் சோர்வும் மட்டுமே அவர்களை சூழ்ந்திருந்தது. அந்த காட்டில் துயரமான நாட்களை கடத்தி கொண்டிருந்த தமயந்தி ஒரு நாள் தாங்க முடியாத சோர்வால் மயங்கி விழுந்தாள். இதை பார்த்த நளன் மிகவும் கலங்கி போனான். அவளது உடல்நிலை மேலும் கெட்டு போக கூடும் என கவலையுடன் அவளிடம் தன்னுடைய தந்தையான பீமனின் அரண்மனைக்கு திரும்பி போகச் சொன்னான். ஆனால் தமயந்தி அதை மறுத்தாள். துன்பம் வந்ததாலே நான் உன்னை விட்டு பிரிய முடியாது நலா, நீயே என் வாழ்வின் ஒரே உறவு என அவள் உருகி அழுதாள். அவளது வார்த்தைகள் நளனின் உள்ளத்தை உருக்கின. அந்த உணர்வுகள் நளனை வேதனையில் ஆழ்த்தின. தமயந்தி நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த ஒரு நள்ளிரவில் அவள் கண்விழிக்கும் முன்னே அவளின் நலம் கருதி அவளை விட்டு நளன் தனியாகவே காட்டுக்குள் நடைபோட்டான். அதற்கான காரணம் வேறொன்றுமில்லை. அவன் நம்பியது இதுதான்: நான் இல்லை என்றால் தமயந்தி தன்னுடைய தந்தையின் அரண்மனைக்கு திரும்பி போய் பாதுகாப்பாக வாழ முடியும். அவளது நன்மைக்காகவே அவளை விட்டு சென்றான் நளன். தமயந்தியின் நன்மைக்காக அவளை இழக்க துணிந்தான் நளன். ஆனால் நளன் சென்ற பின் தமயந்திக்கு கடும் ஆபத்து ஏற்பட்டது. தூக்கத்தில் இருந்து எழுந்த தமயந்தி தன்னை சுற்றி ஒரு மலை பாம்பு வளைந்து கிடப்பதை பார்த்ததும் அதிர்ச்சியில் கதறி எழுந்தாள். அவளது அலறலை கேட்ட ஒரு வேடன் ஓடி வந்தான். அவன் துரிதமாக அந்த பாம்பை அடித்து துரத்தி தமயந்தியை காப்பாற்றினான். ஆனால் அந்த வேடனுக்கு அழகு சிலை போல இருந்த தமயந்தியின் மேல் ஆசை கிளம்பியது. அவளை அடைய நினைத்தான். அதை உணர்ந்த தமயந்தி பயந்து ஓடினாள். காட்டின் எல்லை வரை ஓடினாள். அதை கடந்து சேதி நாட்டின் எல்லைக்குள் நுழைந்தாள். அங்கே வேஷம் மாற்றி அரண்மனையில் ஒரு பணி பெண்ணாகவே வாழ ஆரம்பித்தாள். அந்த சமயத்தில் அவளது தந்தையான பீமன் அந்த நாட்டிற்கு விருந்தாக வந்திருந்தார். அங்கு பணிப்பெண்ணாக இருந்த தமயந்தை பார்த்ததும், மகளே, இது என்ன, ஏன் இந்த வேஷம் என்று கேட்டார். தனது நாட்டிற்கு அழைத்துச் சென்றார். பல நாட்கள் கழித்து தமயந்தி தனது குழந்தைகளை மீண்டும் சந்தித்து நிம்மதியுடன் வாழத் தொடங்கினார்.
குழந்தைகளுடன் அமைதியாக இருக்க தொடங்கி இருந்தாலும் அவள் நெஞ்சம் நலனையே நாடிக்கொண்டிருந்தது. நலனுக்கு என்ன ஆனது? தமயந்தியை விட்டு விலகிய நலன் அடர்ந்த காட்டின் வழியாக தன் பாதையை தொடர்ந்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்னும் ஒரு கூச்சல் கேட்டது. அந்த குரலின் திசையை நோக்கி சென்ற நலன் ஒரு மரம் தீப்பிடித்து எரிகின்றதை பார்த்தான். அதன் நடுவே ஒரு பாம்பு சிக்கிக் கொண்டு உதவி கேட்டுக் கொண்டிருந்தது. அந்த பாம்பு வேறு யாரும் அல்ல, விசேஷ சக்திகள் கொண்ட கார்கோடகன். அவனது அவல குரலை கேட்ட நலன் தயங்காமல் பாம்பை மீட்டான். அந்த நன்றிக்கு பதிலாக கார்கோடகன் நலனை தன் விஷப்பல்லால் கொத்தியது. அரசனாக இருந்த நலன் கூன் விழுந்த ஒரு கிழவனாக மாறினான். அவன் முகம் யாரும் அடையாளம் காண முடியாதபடி மாறிவிட்டது. நல சக்கரவர்த்தி, உலகம் பாராட்டிய ஒரு வீரன், இப்போது ஓர் அடையாளம் இல்லாத கிழவன். என்ன இது? எதற்காக இந்த கோபம் என்றான் நலன். அந்த கார்கோடகன் பாம்பு சொன்னது, இல்லை நலா, உனக்கு நன்மை ஏற்படச் செய்யவே நான் இவ்வாறு செய்தேன். இந்த உருவ மாற்றம் இது உனக்கு காவலாக இருக்கும். எதிரிகளின் கண்ணிலே நீ இருப்பதே தெரியாமல் காக்கும் வலிமையான வடிவம் இது. இதோ இந்த மந்திர உடையை வைத்துக்கொள். உனது பழைய அழகான உருவத்தை மீண்டும் பெற விரும்பும் நாளில் இதை அணிந்து கொள். நீ மீண்டும் அந்த நல சக்கரவர்த்தியாக மாறிவிடுவாய் என்றது. பின் கார்கோடகன் மறைந்து சென்று விட்டது. அதன் பிறகு நலன் அந்த நாட்டை விட்டு அயோத்திக்கு சென்று ஒரு அரசரிடம் தேரோட்டியாக வேலை பார்த்தான். அவனது தேரோட்டக்கலை மன்னனை வியக்க வைத்தது. பின்னர் நலனும் மன்னனும் ஒருவருக்கொருவர் தங்கள் கலையை பகிர்ந்தனர். அந்த அரசன் ஒரு மரத்தின் இலைகளை கணக்கெடுக்கும் அதிசயமான கலையை நலனுக்கு கற்றுக் கொடுத்தான். அதே நேரத்தில் தமயந்தியின் மனதில் ஓர் எண்ணம் வந்தது. எங்கே இருக்கிறான் என் நலன்? நான் என்ன செய்து அவனை திரும்பி காண முடியும்? அவள் திட்டமிட்டாள். சுயம்வரம். நலன் எங்கிருந்தாலும் அவன் இதை கேட்டு வருவான் என எண்ணினாள். அந்த நாள் வந்ததும் நலன் கார்கோடகன் கொடுத்த மந்திர உடையை அணிந்து மீண்டும் தன் அழகிய உருவத்தில் தமயந்தியின் முன் வந்து நின்றான். உள்ளுணர்வால் ஏற்கனவே அவனே நலன் என்று உணர்ந்த தமயந்தி மறுபடியும் அவனுக்கே மாலை சூட்டினாள். இருவரும் மீண்டும் இணைந்தனர் மனம் பூரிக்க. திருமணத்திற்கு பிறகு தமயந்தியின் தந்தையான பீமன், என்ன சீதனம் விரும்புகிறாய் என நலனை கேட்டார். நலன் கேட்டது ஒன்றே ஒன்றுதான், உங்கள் படைகள் வேண்டும், என் நாட்டை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்பதே என் ஒரே நோக்கம் என்றான். பீமனும் அவரது படைகளை வழங்கினார். அதை கொண்டு நலன் புட்கரனை எதிர்த்து போராடி மீண்டும் தனது நிடத நாட்டை கைப்பற்றினார். அதன்பின் அவர் மீண்டும் செங்கோல் செலுத்தி நல்ல அரசராக ஆட்சி புரிந்தார். இத்தனை துயரங்களுக்கும் முடிவாக நலன் மற்றும் தமயந்தி கோவிலுக்கு சென்று saniswar பகவானை வணங்கும் போது சனி பகவான் அவர்களுக்கு நேரில் தோன்றினார்.
மன்னிக்க வேண்டும் நலா, உனக்கு கொடுத்த துன்பம் எனது தர்ம வரம்பை மீறியது. அதனால் உங்கள் இருவருக்கும் வரமளிக்க விரும்புகிறேன் என்றார். அந்த நேரத்தில் நலன் கேட்டது இதுதான். பகவானே, என் வாழ்க்கையில் நான் அனுபவித்த கஷ்டங்களை வேறு எந்த மனிதனும் அனுபவிக்க வேண்டாம். நான் நாடு இழந்து அடையாளம் இழந்து அனுபவித்த துயரங்களை, என் மனைவி தமயந்தி பட்ட அவமானங்களை பிறர் வாழ்க்கையில் படக்கூடாது. எனவே எங்கள் வாழ்க்கை பாதையை யாரேனும் வாசித்தாலும் கேட்டாலும் அவர்களுக்கு உங்களால் ஏற்படும் சனி தோஷம் நீங்க வேண்டும். அந்த வரம் ஒன்றே போதும் என்றார். இதனை சனி பகவானும் ஒப்புக்கொண்டார். அதனால்தான் இன்று வரை நளதமயந்தி கதையை பாராயணம் செய்தாலோ இல்லை கேட்டாலோ சனி தோஷத்திலிருந்து விடுதலை அளிக்கும் என்ற நம்பிக்கை எல்லாரிடமும் நிலவுகிறது. இது உண்மையோ இல்லை பொய்யோ, ஆனால் இந்த கதையை போலவே எல்லாவற்றையும் இழந்து தனிமையில் தவிக்கும் எவரும் மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கையை பெற வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.